கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு தாமரை குறித்து தியானிக்க போகிறோம். தாமார் என்றால் பனைமரம் என்று பொருள். தாமார் என்னும் பெயரில் ஒரு பட்டணமும் மூன்று ஸ்திரீகளும் இருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, இந்த தாமரை குறித்து ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து முப்பதாம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஏர், ஓனான் இவர்களின் மனைவியும் விதவை தாமரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், தாமாருக்கும் யூதாவுக்கும் பாரேஸ், சேரா ஆகிய குமாரர்கள் பிறந்தார்கள். பாரேஸ் இயேசுவின் முன்னோர்களில் ஒருவராக வருகிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். முற்பிதாவாகிய யாக்கோபுக்கு நான்காவது மகனாய் காணப்படுகிற யூதா தன் சகோதரரை விட்டு பிரிந்து அதுல்லாம் என்கின்ற இடத்திற்கு போய் ஈரா என்கின்ற ஒருவர் இடத்துல போய் சேர்ந்து கொண்டார் என்று ஆதியாகமம் முப்பத்தி எட்டு ஒன்றுல நம்ம வாசிக்கிறோம். இந்த யூதா கானானிய பெண் சூவா என்னும் ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார். இவர்களுக்கு மூன்று குமாரர்கள் பிறக்கிறாங்க. மூத்தவன் ஏர், இரண்டாவது மகன் பேர் ஓனான், மூன்றாவது மகன் பேர் சேலா. இந்த மூன்று பிள்ளைகளும் பிறக்கும்போது அதுல்லாம் என்கின்ற கெபியண்டையில தான் இருந்தார்கள் என்று ஆதியாகமம் முப்பத்தி எட்டு ஐந்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் தாமரை குறித்து யூதா தன் மூத்த மகனாகிய ஏரை தாமாருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறு முதல் ஏழு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஏர் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியா கர்த்தர் அவனை அடித்து போட்டார், அழித்து போட்டார் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக யூதா இரண்டாவது மகனாய் காணப்பட்ட ஓனானை தாமாருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல ஒருவன் சந்தானம் இல்லாமல், அதாவது பிள்ளை இல்லாமல் மரித்து போவானா, அவனுடைய மனைவியை அவன் சகோதரன் திருமணம் செய்ய வேண்டும் என்ற பிரமாணத்தை கர்த்தர் கொடுக்கிறார். காரணம், மரித்தவன் சந்ததி பூமியில இருக்க வேண்டும் என்றும், பிற்பாடு அவனுடைய பேர், மரித்தவனுடைய பேர் பூமியில அற்று போகாம, இஸ்ரவேல்ல அற்று போகாம இருக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் இந்த பிரமாணத்தை கொடுக்கிறார். இதனால வயது வித்தியாசம் பாராம திருமணம் செய்தவர்களாக சகோதரருக்குள்ள திருமணம் செய்கிற காரியத்தை இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த ஓனான கர்த்தர் அடித்தார். காரணம், தாமரிடத்துல இவன் சேரும்போது தன் விந்தை தரையில விட்டு சந்ததி உண்டாகாதபடி சேர்ந்தான் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இதனால கர்த்தர் இவனை அடித்தார் என்று சொல்லப்படுகிறது. எதற்காக தாமாருக்கு சந்ததி உண்டாகாதபடி தன் வித்தை தரையில விட்டான் என்று சொல்லப்படுகிறதுனா, தேவ பிள்ளைகளே, மரித்தவனுக்கு மரித்தவனுடைய மனைவியை சகோதரன் திருமணம் செய்த செய்யும் போது மூன்று வருஷத்துக்குள்ள பிள்ளை பிறக்குமானா மரித்தவனுடைய சொத்து பிள்ளைக்கு போய் சேர்ந்துடும். அதே ஐந்து வருஷம் கழித்து பிள்ளை பிறக்குமானா மரித்தவனுடைய சொத்து அவங்க இரண்டாவது திருமணம் செய்த அவங்க தம்பிக்கு சேரும். ஆகவேதான் தாமாருக்கு சந்ததி உண்டாக கூடாது என்பதற்காக இந்த ஐந்து வருஷம் கால காலத்தை கடுக்கும் கடக்கும்படியா தன் வித்த தரையில விட்டு நவனா சேர்ந்தான் என்று சொல்லப்படுகிறது. இவன் நியாயப்பிரமாணத்தை மீறி செயல்பட்டபடியா கர்த்தருடைய கோபம் இந்த ஓனான் மேல காணப்பட்டது. ஆகவே கர்த்தர் இவனை நபனா அடித்தார். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது மகன் சேலாவை திருமணம் செய்து கொடுத்திருக்க வேண்டும் நியாயப்பிரமாணத்தின்படி யூதா, ஆனா திருமணம் செய்யல. ஆகவேதான் தாமார் தன் மாமனாரோடு சேர்ந்து சந்ததி உண்டாக்கும்படியாய் பிரயாசப்படுறாங்க. இது ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல, உன் மாமனார் தன்னுடைய ஆடுகளை மயிர் கத்திரிக்க திம்னாவுக்கு போகிறார் என்று தாமாருக்கு அறிவிக்கப்பட்ட போது, தேவ பிள்ளைகளே, இந்த தாமார் தன் முகத்தை மூடி வேசியை போல நாடகமாடி தன் மாமனார் அதாவது யூதாவோடு சேர்ந்த பிற்பாடு இவங்க கர்ப்பவதி ஆகிறாங்க. இது யூதாவுடைய காதுக்கு வந்த உடனே யூதா தீர்ப்பு செய்கிறார். யூதாவுக்கு தன் ம மருமகள் என்று தா தாமார் என்று தெரியாது, ஏதோ ஒரு வேசினிடத்துல சேர்ந்ததாக தான் அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளை, காலம் கடந்த உடனே தாமார் கர்ப்பவதியா இருக்கிறார் என்று யூதாவுக்கு சொன்ன பிற்பாடு யூதா சொல்லுகிற காரியம் ஆதியாகமம் முப்பத்தி எட்டு இருபத்தி நான்கு, ஏறக்குறைய மூன்று மாதம் சென்ற பின்பு தன் மருமகளாகிய தாமார் வேசித்தனம் பண்ணினால், இந்த வேசித்தனத்தினால் கர்ப்பவதி ஆனாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது யூதா, அவளை வெளியே கொண்டு வாருங்கள், அவள் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நியாயப்பிரமாணத்தின்படி சாதாரண ஒரு பெண் பாவம் செய்தா இஸ்ரவேலில அவள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனா தாமாரை எதற்காக யூதா சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற காரணம் தேவ பிள்ளைகளே, இந்த தாமார் சேம் கோத்தரத்தை சேர்ந்தவங்க. அந்த நாட்களிலே சேம் கோத்தரத்தார் தான் ஆசாரி ஊழியம் செய்தாங்க. ஆகவே ஆசாருடைய மகள் பாவம் செய்வார்களானா அவர்கள் கொலை செய்து கொலை செய்யப்பட்டு எரியப்பட வேண்டும் என்று லேவியராகமம் இருபத்தோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் ஆதியாகமம் முப்பத்தெட்டு இருபத்தி நாலுல தாமரை பார்த்து இவர் சொல்லுகிறார், அவள் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்று இங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷத்தில் மத்தேயு இயேசு கிறிஸ்துவின் ராஜத்துவத்தை குறித்து சொல்லும்போது நான்கு பெண்களை கொண்டு வருகிறார். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், தாமார் பாவியான ஸ்திரீ. ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் வேசியாக அடையாளம் காட்டி மாமனாரை ஏமாற்றினாள் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். இரண்டாவதாக மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ராகாப் மீட்கப்பட்டவர் பாவியாக இருந்து தாம் மீட்கப்பட்ட மீட்கப்பட்டது எதற்காக என்று சொன்னா, ராகாப் வேவுக்காரரிடத்துல விசுவாச வார்த்தையை அறிக்கை செய்து தன் ஜன்னலிலே சிவப்பு நூலை கட்டி தான் குடும்ப நபர்னா மீட்கப்படுகிறது. மூன்றாவது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ரூத் மணவாட்டி போவாஸ் நகோமிக்கு நெருங்கிய உறவாக இருந்தார். நிலங்களுக்கு கிரயத்தை கொடுத்தார், பாதரட்சி தொடுத்தார், ரூத்துவை திருமணம் செய்தார். ஆக ரூத்து மணவாட்டி என்று சொல்லி பார்க்கிறோம். நான்காவதாக மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல பட்சேபாள் ராஜரீக பெண், சாலமோன் ராஜாவாக இருந்தார். தேவ பிள்ளைகளே, நாம் பாவியாக இருந்து தாமரை போல பாவியாக இருந்த நம்மை, அதாவது ராகப்பை போல கர்த்தர் நம்மளை என்ன பண்ணா மீட்டாரு. மீட்ட நம்ம ரூத்துவை போல மணவாட்டியாக கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஒரு நாளைக்கு கர்த்தர் தமது ராஜ்யத்துல நம்ம பட்சேபாலை போல நம்மனா எதிர்காலத்துல கர்த்தர் நம்மனா கொண்டு போய் சேர்க்க போகிறத நம்மனா பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, தாமார் செய்த தவறு நிமித்தம் தேவ பிள்ளைகளே அவங்க என்ன செய்யப்பட வேண்டும் என்று பிரமாணம் கொடுக்கப்பட்டுனா எரிக்கப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கடந்த காலத்தின் பாவங்களை கர்த்தர் மன்னித்து இதே தாமாருடைய சந்ததியில என் தேவனாகி கர்த்தர் பிறக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக சங்கீதங்கள்ல வாசிக்கிறோம், ஒருவனுடைய பாவத்தை கர்த்தர் நினைவு கூறுவாரானா ஒருவரும் அவருடைய சமூகத்துல நிலை நிற்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆக பாவத்துல அக்கிரமத்துல இருந்த நம் மூலியமா கர்த்தர் தமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா விரும்புகிறபடினாலதான் நம் முன் முன் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பாராம, அதாவது வேதமும் சொல்லுகிறது, அறியாம உள்ள நாட்களை கர்த்தர் காணாதோரை போல இருந்தார் என்று சொல்லுகிறது போல, நாம் கிறிஸ்துவ அறியாது இருந்த நாட்களை செய்த எல்லா பாவத்தையும் கர்த்தர் மன்னிக்கிறார். மன்னித்து நமக்குள்ளும் அநேக கிறிஸ்தவர்களை உருவாக்குற பாத்திரமாக நம்ம கர்த்தர் தெரிந்து கொண்டு இருக்கிறார். ஆனா தேவ பிள்ளைகளை சத்தியத்தை அறிந்து மனப்பூர்வமாய் ஒருவன் பாவம் செய்வானா அவன் நரக ஆக்கணிக்கு தப்பவே முடியாது. என்ன காரணம் காண்பித்தாலும், அதாவது தேவன் பாரபட்சம் பார்க்கிற தேவன் அல்ல, எல்லாருக்கும் ஒரே தீர்ப்பை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே பாவத்துல சாபத்துல இருந்த நம்ம கர்த்தர் ரட்சித்து மீட்டு தம்முடைய பிள்ளை பிள்ளையாக நம்மை சேர்த்து கொண்டாரே, அதற்காக நாம் கர்த்தருக்கு உண்மை உள்ள பிள்ளைகளாக இருந்து ஊழியம் செய்து தேவநாமத்திற்கு மகிமையாய் காணப்படுவோம். நம்மையும் நம்முடைய சந்ததியும் கர்த்தர் ஆஸ்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கய்யா. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.